ஆகும். இது கொஞ்ச நேரம், அரை மணி நேரம், பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா கண் எரியும், அது எரியும், கடைசியில் இதில் ஒன்றுமே எந்த புரோசனம் இல்லை. அது வந்து இயல்பாகவே வந்து அறிவை வந்து உங்களுக்கு அப்செட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த நூல்கள் ஃபார்ம் ரீடிங்கில் தான் உண்டு. அப்போ மா பிரெயினுக்கு எந்த கெப்பாசிட்டி, அதாவது எந்த பாதிப்பும் இல்லை, மன அமைதியாக ஒரு இதை வந்து ரெக்கார்டு பண்ணக்கூடிய அமைப்பு நூல்கள் தான். அந்த அடிப்படையில் நூல்களை படித்து வெளியேற வேண்டும்.
சேஃப் தானே. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு
நூல்களை படித்து நல்ல ஒரு தன எல்லாமே வேலைக்கு போகணும்னு நம்ம சொல்ல முடியாது.
எது எதுக்கு
அறிவை வளர்த்து பக்குவப்படுத்திக்கணும்னா எந்த வேலையும் செய்யலாம்.
தனிச்சா கூட அங்கே ஒட்டிடலாம். அப்படி ஆ அதான் பண்ணிடலாம். ஃபோட்டோ நல்லா இருக்கும்.
அந்த அறிவுக்கு தகுந்து நாம் எந்த தொழில் செஞ்சாலும் அதை பக்குவப்படுத்தி விடும் இந்த நாம் படித்த கல்வி. அந்த அடிப்படையில் நூலகம் எல்லாமே செயல்பட்டு இந்த இயங்குகிறது. இப்போ ஒரு நூலகத்தில் ஒரு ஒரு ஐம்பது வாசகர் இருக்கிறார்கள் என்றால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு பேர் படித்து அதில் போயிட்டா கூட அதான் நூலகத்தினுடைய வெற்றி. ஒரு வேலைக்கு போய்விட்டார்கள் என்றால், ஏன்னா பள்ளிக்கூடம் மாதிரி இதுவும் ஒரு நூலகம் என்பதும் ஒரு கல்வி சாலை தான்.
அவருக்கு வந்து சாப்பாடு வந்து பிரியாணி
அதில் நாலு பேர் இப்போது நமது கார்த்தீஸு, முருகேசு இவங்கெல்லாம் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ பயன்படுத்தி அதில் அவங்க வந்த சூழலில் ஏதோ முயற்சி செஞ்சு பாஸ் பண்ணாங்க, ஒரு வேலைக்கு போயிட்டாங்க. அது மாதிரி வாசகர்கள் மற்றும் வாசகர் தலைவர்கள் நம்மளாம் வந்து என்ன நூலகத்துக்கு ஒரே ஒரு உதவி என்னன்னா, எந்த ஒரு வாசகர்கள் தற்போது அரசு எழுதக்கூடிய மாணவர்கள் அதை நோக்கி இரு பயணிப்பவர்கள் அவர்களுக்கு வந்து நூலகத்தை சார்ந்து படிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும்னு வழிகாட்டுதல் செய்வது சிறந்தது. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்துக் கொள்வார்கள்.
என்ன வாங்க
இப்போது இந்த நூலகத்தில் இந்த நூலக வார விழாவில் அனைவரும்
செட்டிநாடு ஹோட்டலில் ரெண்டு பரோட்டா அசைவம் பிரியாணி. மூணு மீல்ஸ் எவ்வளோ சாப்பிட முடியாது.
நமது திருப்ப வந்து வாசகர் வட்ட தலைவர், துணைத் தலைவர், நூலகர், தலைமை ஆசிரியர் மற்றும் புதிதாக ஆசிரியர் நமது சுரேஷு, கார்த்தீஸு, கார்த்திக், முருகானந்தம், ராஜ்குமார், முருகேசு
ஒரு மீல் எனக்கு சிம்பிளாக போயிட்டு சாப்பிட முடியாதா? ஆ, ஒரு மீல்ஸ் போதும். மீல்ஸ் ரெண்டு பேரும் ஒரு மீல் பார்த்ததா? நான் தனியாக சாப்பிட மாட்டேன். நீங்கள் தனியாக வாங்கிக்கோங்க. சாப்பிட சாப்பிட மாட்டாங்க.
போன்று மற்றும் ரவி சார் ஆகியோர்களை சிறப்பாக
அவ்வளோ சாப்பிட்டு சார்.
நடத்துவதற்கு உதவி புரிந்த வகையில் அனைவருக்கும் நன்றி கூறி.
எனக்கு ஒரு தயிர் பாக்கெட்டு.